வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. உத்தரப்பிரதேசத்தில் ரொம்ப முக்கியம், இப்போ 10 தொகுதி, அதையும் தாண்டி முக்கியம் என்னென்னா பிஜேபி ஒரு சர்வே நடத்தியிருக்காங்க. அவங்க சர்வே தான் 78 தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 40,000 பேர் பிஜேபி நிர்வாகிகள்கிட்ட எடுத்த கணிப்பு, எதனால் தோல்வியுற்றோம் அப்படிங்கிறதுக்கான கணிப்பு. ஏன் நீங்கள் வந்து ஒரு மீட்டிங் போட்டு ஒரு செயற்குழு கூட்டம்லாம் போட்டு விவாதிக்கலாமே அப்படின்னா, ஏற்கனவே தலைவர்கள்லாம் விவாதிச்சிட்டாங்க. என்ன சிக்கல் வருதுன்னா, உள்ளுக்குள்ள நிர்வாகிகள் மத்தியில் 2-3 கோஷ்டியாக பிரிஞ்சிருக்காங்க. அது ஒரு மிக முக்கியமான காரணம். அவர்களுக்கு சில பேருக்கு ராஜபையா கூட தொடர்பு இருக்குது, சில பேர் yogi ஆட்களாக இருக்காங்க, சில பேர் மோடி ஃபேக்டரி, இப்படி பலவிதமாக பிரிஞ்சு இருக்காங்க. அதனால் அந்த சென்ட்ரல் டீம் அப்படிங்கிறது என்றைக்கும் பிஜேபியில் அது நல்லா பண்ணுவாங்க. அது பண்ணணும், அது கரெக்டு. ஏன்னா பிஜேபி வந்து தோல்விக்கான காரணத்தை இப்போ வந்து அவங்க தொண்டர்கள்ட்ட கேட்கும்போது அவர்களுக்கு கிடைத்த தகவல் என்ன? குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரஜ், அந்த புந்தல்கண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவத், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்கு யூபி, காசி, இந்த ஏரியா வந்து பிஜேபி அப்படியே எடுக்கக்கூடிய தொகுதி. அதுவும் பிறகு பார்த்தீங்கன்னா பூந்தல்கண்ட்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிஜேபி ஜெயிக்கக்கூடிய தொகுதி அவத். இந்த ஏரியாவில் பிஜேபிக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு அப்படிங்கும்போது அவங்களால அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து அந்த பதேபூர் சிக்கிரி அதுவே தடுமாறுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு அவங்க ஆலோசனை பண்ணும்போது அவர்களுக்கு கிடைத்த தகவல்கள், ஏற்கனவே நிறைய பேர் சொன்னதையும் தாண்டி நிறைய தகவல்கள். அதாவது இன்னைக்கு வந்து yogi அரசு வந்து பெரும்பாலும் அந்த ஒப்பந்த தொழிலாளர்கள்ட்ட வந்து நிறைய பேர்கிட்ட கொடுத்தாங்க. இதை அரசாங்க வேலையில் அந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் கொடுத்ததில் பெருமளவுக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா வந்து மாற்றி மாற்றி ஆளை போட்டுட்டாங்க, அதாவது என்னென்னா பணத்தை வாங்கிட்டு நிறைய பேர் போட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது ஒன்று. இன்னொன்று, இதுதான் பிஜேபிக்கு ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, பலவிதமான தகவல்கள் ஏற்கனவே அவங்க நம்பிட்டு இருந்த ஷாக்கல் பிரிவு, அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாசிஸ் வால்மீகி, இவங்க யாருன்னா தலித் சமூகத்தை சேர்ந்த பாசிஸ் வால்மீகி சமூகம் கோட்டை விட்டுருச்சு. தாக்கூர் இன மக்கள் கோட்டை விட்டாங்க. குறிப்பாக குர்மி இன மக்கள், குஷ்வா இன மக்கள், நிஷாந்த் பார்ட்டி கூட பாதி போயிட்டாங்க. இதெல்லாம் இந்த ஓபிசி வாக்குகள் மொத்தமாக இன்னைக்கு சமாஜ்வாதிக்கு போயிடுச்சு, அதுதான் இந்த பிரச்சனை அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு கதிகலங்க வச்சிருக்கு. ஏன்னா அந்தந்த அதாவது அமித்ஷா முதல்ல என்ன யோசனை பண்ணார், நம்ம அகிலேஷுடைய கட்சி யாதவர்கள் கட்சியாக இருக்குது, காங்கிரஸ் கட்சி பிராமணர்கள் கட்சியாக இருக்குது, நம்ம கட்சி பிராமின் சப்போர்ட் தான் இருந்தாலும் பிராமின் ஃபுல்லாக காங்கிரஸில் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவோம், அவர்களை இந்த ஓபிசி மற்றவங்களெல்லாம் ஒன்றிணைக்கணும்னு ஒன்றிணைச்சார். ஒரு பூத்துக்கு வந்து நிஷாந்த் பார்ட்டியில் ஒருத்தர், குர்மி பார்ட்டியில் ஒருத்தர், குஷ்வா இனத்தை சேர்ந்தவர் ஒருத்தர், இப்படி ராஜபுத்திர இனம், இப்படி எல்லாத்தையும் உள்ளே இணைச்சி ஒரு சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி அதை இந்த அளவுக்கு தக்க வச்சிருந்தார். அது பார்த்தா எல்லாருக்கும் தெரியும். இது ரொம்ப அழகான அருமையான ஒரு பாயிண்ட்டை அமித்ஷா பிடிச்சார். அப்புறம் ஜாட்டின மக்கள்கிட்ட பேசி ஜாட்டை உள்ளே கொண்டு வந்தது. இன்னைக்கு என்ன நிலவரம்னா, அரசாங்க வேலைகள் அப்படிங்கிறதுல வந்து பல குளறுபடிகள். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அக்னிவீர் திட்டம், அரசாங்கத்தில் போய் வேலை பார்க்கணும் இப்படின்னு எண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ எங்கே சிக்கல் வருதுன்னா, காவலர் எழுத்து தேர்வில் இன்றைக்கி பெரிய அளவுக்கு அந்த பேப்பர் லீக் ஆனது, அது பெரிய அளவுக்கு பாதிச்சிருக்குது. ஒன்று பிஜேபிக்காரங்க சொன்ன தகவலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஷாக்கியாக்கள் பிரிவு, பாசில், வால்மீகி, தலித் சமூக மக்கள், இவங்க ஒட்டு மொத்தமாக மாயாவதிகிட்டிருந்து இந்த பக்கம் வந்துட்டாங்க சார். அதாவது மாயாவதி பக்கம் போயிருந்தால் பிரச்சனை இல்லை, எல்லாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த தேர்தல் நடந்தது என்னென்னா, பேப்பர் லீக்கை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மாநில அதிகாரிகள், அதுதான் முக்கியம். மாநில அதிகாரிகள் அங்கே சொல்கிறதே கேட்க மாட்றாங்க. இப்போ இங்கே சொல்லுவோம்ல, திமுக வந்து அதிகாரிகள் ஆட்சி தான் நடக்குது, கட்சிக்காரங்க சம்பாதிக்க மாட்டாங்க, அந்த பிரச்சனை அங்கே இருக்கான். அதாவது பிஜேபியினர் சொல்கிறது, நம்ம வந்து சில விஷயம் பண்ண முடியல, ஏன்னா அதிகாரிகள் நிறைய விஷயம் பண்ணுறாங்க. போன எம்பி எலெக்ஷனில் கூட நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வாக்காளர்கள் அவ்வளோ பேர் விடுபட்டுட்டாங்க, அதெல்லாம் பிஜேபி ஓட்டு. இதுதான் பிஜேபிக்கு இன்றைக்கி அதிர்ச்சி. நம்ம ஸ்டேட்லேயும் ஆடுறோம், சென்ட்ரல்லையும் ஆடுறோம், வாக்காளர்கள் இதில் இவ்வளோ குளறுபடி இருக்கிறது, இது எப்படி வந்து நடந்தது, எத்தனை அதிகாரியை மாற்றுறது? இப்போ அதிகாரிகளே பிளவுபட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அதிகாரிகள் சம்பாதிக்கிறாங்க, கட்சிக்காரங்க சம்பாதிக்கலன்னு ஒரு குறை. ஒப்பந்த அடிப்படையில் நிறைய பேர் வேலை போட்டு கவர்மெண்ட் ஜாப்பை நிறுத்தி வச்சுட்டாங்கன்னு இன்னொரு குறை, அதுதான் பெரிய குறை. அப்புறம் ஏற்கனவே நம்பிட்டு இருந்த கம்யூனிட்டிலாம் விட்டுட்டாங்கன்னு அது ஒரு குறை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம மோடி அவர்களுடைய பிரச்சாரம், அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மாற்றிடுவாங்கங்கிற ராகுல் அகிலேஷ் பிரச்சாரம் எடுபட்டு போச்சு. இஸ்லாமியர்கள் எப்பயும் வந்து 10 பேரில் ஒரு 8 பேர் போய் ஓட்டு போட்டாங்கன்னா இப்போ 10 பேர் போய் ஓட்டு போட்டாங்க. அப்போ தலித்தின மக்கள், குஷ்வாயின மக்கள் எல்லாமே இன்றைக்கி பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக திரும்பிடுச்சு. அதுக்கு அகிலேஷ் பண்ண வேலை, எல்லா சமூகத்தையும் ஒன்றிணைத்து அவர் கடைசியாக கூட்டிய அந்த நிர்வாக குழு கூட்டம். அப்போ அகிலேஷுடைய கட்சியில் 5 பேர், 18 பேர் இருக்கக்கூடிய கோர் கமிட்டியில் 5 பேர் மட்டும்தான் யாதவர்கள், மிச்செல்லாம் எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துட்டாரு. அப்போ என்னென்னா யாதவர்கள் கட்சிங்கிற இமேஜை அகிலேஷ் உடைச்சிட்டார் வெளிப்படையாக. அப்போ இன்றைக்கி அகிலேஷ் யாதவ் வந்து ஓபிசி மொத்த ஓட்டு அந்த பக்கம் போயிடுச்சு. 10 வருஷமாக yogi யை நம்பி வீணாக போனோங்கிறப்ப மேட்டர் வந்ததுனால இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் தோத்தோம். சரி, இது எப்படி மேம்படுத்தலாங்கன்னா மேம்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அதான் பிரச்சனை இப்போ. ஏன்னா நீங்கள் வந்து படகு ஓட்டும் தொழிலாளர்லேருந்து எல்லாத்துக்கும் வந்து உள் ஒதுக்கீடு கொடுத்தது, அந்த உள் ஒதுக்கீடு எடுபடாது. ஏற்கனவே பீகாரில் இப்போ போட்டதே எடுபடலை, மேற்கு வங்காளத்தில் போட்டது எடுபடலை, தமிழ்நாட்டில் 10.5% இடஒதுக்கீடு எடுபடலை, மராத்தாலையை கொடுத்த இடஒதுக்கீடு கொடுக்க முடியல. அப்போ இந்தியா முழுக்க இந்த இடஒதுக்கீடு வந்து உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது உடனடியாக நீங்கள் வந்து அதுக்கு ஒரு தீர்வு காண முடியாது. அப்போ தீர்வு காண முடியலன்னா வரக்கூடிய எல்லா தேர்தலையும் அந்த மக்கள் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? நீங்கள் சாதாரணமாக வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இப்போ ஜெயலலிதா அம்மா கூட பண்ணாங்க, எம்பி எலெக்ஷனில் பெருசாக தோத்தாங்க, ஞாபகம் இருக்குதா? அப்புறம் 2000 அந்த வெள்ளத்துக்கு கொடுத்து தான் எம்எல்ஏ எலெக்ஷனில் பெருசளவு ஜெயிச்சாங்க. அப்போ தான் திமுக மைனாரிட்டி ஆச்சு.
அது வந்து என்னென்னா, மக்கள்கிட்ட பணம் இல்லைன்னா நிறைய செலவு பண்ணி மக்கள்கிட்ட பணம் கொடுக்கலாம், அதுவே சிக்கல். ஆனால் மக்கள் மனங்களில் சிக்கல் வந்துச்சுன்னா அதை நீங்கள் உடனே மாற்ற முடியாது. என்ன மனங்களில் சிக்கல்? yogi வந்தபோது தங்களுக்கு கொடுத்த நிஷாந்த் பாட்டிலிருந்து எல்லாரும் தங்க இனத்துக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொன்னார், இன்னும் கொடுக்கல அப்படிங்கிற பிரச்சனையை வந்து நீங்கள் ஈஸியாக மோடி yogi யார் நினச்சாலும் அது முடியாது, இந்தியா ஃபுல்லாக மாற்றணும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போது அரசியலமைப்பு சட்டத்தை நான் மாற்றலைன்னு சொல்லிட்டு இருந்தாலும் இப்போ அந்த இப்போ புதிய சட்டங்களுடைய பேரை மாற்றினது, அதில் போலீஸ் நினச்சா இதுக்கே கோர்ட்டுக்கே போகாமல் நிறைய பேர் உள்ளே வைக்கலான்னு சொன்னது, இதெல்லாம் அங்கே கேங்ஸ்டாரு அடித்தடி பிரச்சனையில் இருக்கக்கூடிய பல இடத்துல வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையாகுது. அப்போ ஒட்டு மொத்தமாக இதை எப்படி மேக்கப் பண்ணுறது ஒன்று. இன்னொன்று, அதாவது பிஜேபி உறுப்பினர்கள் சொன்ன லிஸ்ட்டே இவ்வளோ இருக்குது. இதையும் தாண்டி பிஜேபி இந்த மாதிரி ஆடிட்டு இருக்கு அப்படிங்கும்போது உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களாம் உங்களோட இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அப்போ வரக்கூடிய தேர்தல் இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு அக்னி பரீட்சை. அதில் அவங்க வந்து கரையேறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியான தகவல்கள் இப்போ அந்த வந்து 78 தொகுதியில் நடந்த 40,000 பேர் சொன்ன தகவல். இந்த 40,000 பேர் சொன்ன தகவலை வச்சுட்டு இப்போ மாற்றுறதுக்கு yogi அரசும், அதாவது yogi ஒன்று நினைக்கிறார், அமித்ஷா ஒன்று நினைக்கிறார். இதனால வந்து அதாவது எப்படி சொல்கிறதுனா பொருத்த முடியல ஒன்று. இன்னொன்று, குருமி இன மக்கள் அப்படிங்கிறது நம்ம நிதிஷோடைய கட்சி, அவர் தான், அவரும் குருமி தான். ஆனால் இன்றைக்கி குருமி இன மக்களே இவங்களை விட்டு போயிட்டாங்க. அப்போ காங்கிரஸ் என்ன ஒன்று இப்போ என்ன நல்லது இருக்குதுன்னா, காங்கிரஸில் இன்னும் கொஞ்சம் பிராமின்ஸ் நிறைய பேர் ஆட்டி படிச்சுட்டு இருக்காங்க. அதையும் காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு மற்றவங்களெல்லாம் உள்ளே சேர்த்தா பிஜேபி கஷ்டம். இன்னைக்கு யூபியில் ஓரளவுக்கு yogi ஜெயிச்சிட்டு இருக்காருமே காங்கிரஸ் தான். கேட்கலாம் நீங்கள், ராகுல் காந்தி இமேஜ் ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய சர்மா இந்த இவங்கெல்லாம் வந்து பிராமின் தான். நிறைய பிஜேபி காங்கிரஸில் பிஜேபி நம்ம பிராமின் தான் இருக்காங்க. அவங்க வேலையும் செய்ய மாட்டாங்க. இன்னொன்று, அவங்க இருக்காங்க, ஆனால் அவங்க கீழே இருக்க ஏழை பிராமின் ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க வந்து மோடிக்கு தான் ஓட்டு போடுறாரு. நம்ம பூமிகார் அந்த சமூகம் நீங்கள் என்னதான் பண்ணாலும் அவங்க வந்து மோடிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ இன்றைக்கி மாயாவதி அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து ஒர்க் அவுட் ஆகலைன்னு பிஜேபி உறுதியாக நம்பிட்டாங்க. ஏன்னா மாயாவதி வந்து என்ன நினச்சாங்க, இஸ்லாமியர்கள் வாக்கு தலித் வாக்குகள் அவங்க பிரிப்பாங்கன்னு நினச்சா ஒட்டுமொத்தமாக நம்ம சொல்கிற பாசில் வால்மீகி இந்த ரெண்டு கம்யூனிட்டியும் மொத்தமாக இன்றைக்கி சமாஜ்வாதிக்கு போட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். இப்போ இங்கே இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு போடுவாங்களா தலித் மக்கள்? அது வந்து ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி இருந்த ஒரு இடத்துல இன்னைக்கு தலித் மக்களும் ஓட்டு போடுறாங்க, யாதவர்களும் ஓட்டு போடுறாங்க, குருமி குஷ்வா எல்லா இனமும் ஓட்டு போடுறாங்க. போது பிஜேபி எப்படி நீங்கள் வேக்கப் பண்ணுவீங்க? ஒட்டு மொத்தமாக தலித் மக்கள் 20,000க்கு மேலே இருக்கக்கூடிய தொகுதியில் நாடு முழுக்க 44 இடத்துல தோற்றுருக்காங்க பிஜேபி. இதெல்லாம் பிஜேபி சர்வே பண்ணுறதுனால தான். ஆனால் அது வந்து எல்லை மீறி போயிடுச்சு. எப்பயுமே அதிகாரம் உங்களுக்கு அதிகமாக வந்து ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வரதான் செய்யும். அந்த பிரச்சனை பிஜேபிக்கு வந்திருக்குது. இது எப்படி அவங்க சமாளிக்க போகிறாங்கன்னு தெரில. மூழ்கும் கப்பலாக இருக்கிறது. இந்த ரிப்போர்ட் போயிடுச்சு. ஆனால் ரிப்போர்ட்டை செயல்படுத்தணும்னா சில விஷயங்களை பண்ணி ஆகணும். அது வந்து yogi அமித்ஷாக்குள்ளே ஏகப்பட்ட இடைஞ்சல் இருக்குது. இப்போதைக்கு இந்தியா கூட்டணி மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால் இன்றைக்கி இந்த தகவல் வந்து இன்றைக்கி பொது வெளியில் ஊடுருவி மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த பிரச் இந்த தொகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியல. ஏற்கனவே மில்கிப்பூரில் 4 தடவை இருந்தவர் அயோத்தியில் ஜெயிச்சு அதையே தாங்க முடியல. அவரை வர வச்சுக்கிட்டு இவர் பண்ணுறாரு. எல்லாத்தையும் மேலே தாக்கூர் இன மக்கள் இவங்ககிட்ட வருவாங்கன்னு நினச்சாங்க. ஒட்டு மொத்தமாக தாக்கூர் மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் வண்டி கட்டிட்டு வந்து ஓட்டு போட்டுட்ருக்காங்க. ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த இனங்கள் எல்லாம் எப்படி பிஜேபி ஜெயிக்க முடியும்? இது பிஜேபி இன்டர்னலாக அவங்க பண்ணது. அதனால தான் இவ்வளோ முக்கியமாக பேசப்படுது. பிஜேபி இதெல்லாம் மீட்டெடுக்கணும்னா அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், கொடுக்க முடியாது. அதனால் இப்போதைக்கு இறங்கும் முகத்தில் தான் இருக்குது. முக்கியம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இப்பயே சொல்லிடலாம், கண்டிப்பாக அடுத்து வந்து சமாஜ்வாதி கட்சி ஆச்சுன்னு இப்போ நம்ம யோசனை பண்ணாமே சொல்லலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.